வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முத்திரை, கடைசியாக நம்ம பார்க்க போகிற முத்திரை வயிற்று முத்திரை. வயிற்று முத்திரைனா எது எதுக்கு உதவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வயிற்றில் கேஸ்டபுள் வாயு அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது சரியாயிடுங்க. அப்புறம் ரொம்ப படபடப்பு, ஒரு உதறல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் சரியாயிடும். அதுக்கப்புறம் நெஞ்செரிச்சல் சுத்தமாக முடித்தே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ட பொருள் நல்லா ஜீரணமாயிடும், ஜீரணமாகி செரிமானமாயிடும். அதுக்கு பயன்படுத்த போகிற முத்திரை இதுதான், பார்த்துக்கோங்க. இந்த ஆள்காட்டி கட்டவரல், இந்த கட்டவரலை இந்த கட்டவரலை நல்லா இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த விரலை இப்படி தூக்கி வச்சுக்கணும். இப்படி இருக்கும்போது இந்த முத்திரை, அதாவது இந்த கட்டவரல் நல்லா இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். இந்த விரலை இன்னொரு கட்டவரலை மேலே தூக்கணும். இந்த பொசிஷனில் ரெண்டு ரெண்டு கையும் மாற்றி மாற்றி செய்யணும். இப்படி செய்யும்போது நான் சொன்ன ப்ராப்ளம்லாம் நீங்கிரும். வணக்கம் நண்பர்களே, thank you.